மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டியில ஜெயிக்கணுங்கிறதுக்காக உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்காருங்க.
என்ன ஒரு மூன்றரை பீர் அளவு தான் இருக்கு, முடிச்சிடலாம் கண்டிப்பாக.
ஆ மூணு பேரே அன்னைக்கு திணறீங்க, இன்னைக்கு மூன்றரை பேருங்கிறீங்க.
இல்லை இன்னைக்கு சாப்பிட்றலாம்ல, தண்ணி தானே, நம்பிக்கை இருக்கு.
சரி,
ஜெல்லி மாதிரி உள்ளே போகுது வள வளன்னு. வீவர்ஸ், இன்னைக்கு வந்து இளநீர் போட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இரண்டு மணி நேரத்துக்கு நான் வந்து உடல் பயிற்சி கடுமையாக செய்ய போகிறேங்க.
இளநீ ஏறி வெட்டுறதுக்காக இந்த பையனை அழைச்சிட்டு வந்திருக்கோம் பாருங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இளநீ நொங்கு வெட்டுறதுல இந்த ஊர்லேயே அவன் தாங்க கில்லாடி. எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் செத்த நாள்ல சூப்பராக ஏறிடுவான். மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டியில ஜெயிக்கணுங்கிறதுக்காக உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்காருங்க. இளநியை வெட்டி தனியாக தூக்கிட்டு வரோம், அது கூட வரலங்க அவரு. அந்த அளவுக்கு மும்முரமாக உடற்பயிற்சி பண்றாரு.
இன்னைக்கு போட்டியில் தோக்கடிக்க எந்த கிச்சானாலும் முடியாதுங்க. என்னைய போட்டிக்கு தேவையான இளநீலாம் வெட்டி கொண்டாந்துட்டாங்க. இனிமேல் வெட்டி ஜெக்கில் ஊற்றிக்க வேண்டியதாங்க.
Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு நம்ம சேலஞ்சில் என்ன பார்க்க போறோம்னா இளநீரை தாங்க இன்னைக்கு சாப்பிட போகிறோம். நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க இளநீர் சேலஞ்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அதை தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லிட்டரு இருக்குங்க. இதில் ரெண்டு லிட்ரு, இதில் கால் லிட்ரு. அதே போல் மாப்பிள்ளைக்கு ரெண்டு லிட்ரு, இது கால் லிட்ரு. வெட்டுக்கிளி டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டரு எக்ஸ்ட்ரா இருக்கும். ரெண்டு பேர் இருக்காங்கிறதுனால இதில் ரெண்டு லிட்டரும் ரெண்டு கிளாஸ்லையும் கா கால் லிட்ரு, ரெண்டரை லிட்டரு இவங்களுக்கு மட்டும் இருக்கு. இதை யார் சீக்கிரம் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் இன்னைக்கு போட்டியோட வின்னரு.
ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. இது இளநீ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது இளநீ வெட்டினாங்க. ஒரு முப்பது இளநியோட தண்ணி தான் இது. இன்னைக்கு போட்டியில் யார் யார் கலந்துக்கிறோம்னா நான், மாப்பிள்ளை, வெட்டுக்கிளி, கிச்சான். அடிக்கிற வெயிலுக்கு இளநீல பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி போட்டிருக்கோம், நல்லா கூலிங்காக இருக்கணுங்கிறதுக்காக. அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சுட்டு சூப்பராக இருக்க போகுது. அந்த இளநீல உள்ள வழுக்கையெல்லாம் உள்ளார வலிச்சு உள்ளார போட்டிருக்கோம், அது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா மாப்பிள்ளை இன்னைக்கு ஒரு ரெண்டு, எப்பயும் வழக்கமாக ரெண்டு லிட்டர் தான் குடிப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு கால் லிட்டர் இளநீங்கிறதுனால கால் லிட்டர் எக்ஸ்ட்ராவே இருக்கு.
ஆமாம் ஜெயிச்சிடலாமா?
ஜெயிச்சிடலாம்ல?
இன்னைக்கு நடக்கிற போட்டியில் வந்து ஜெயிக்கிறதுக்காண்டி மூணு மணி நேரம் கடுமையான உடல் பயிற்சி பண்ணியிருக்காமாம்மா. என்னைய போட்டியிலேருந்து தோக்கடிக்க யாராலும் இந்த கும்பனாலும் முடியாது.
ஆ
என்ன ஒரு மூன்றரை பீர் அளவு தான் இருக்குது, முடிச்சிடலாம் கண்டிப்பாக.
ஆ மூணு பேரே அன்னைக்கு திணறீங்க, இன்னைக்கு மூன்றரை பேருங்கிறீங்க.
இல்லை இன்னைக்கு சாப்பிட்றலாமா, தண்ணி தானே, அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆ சரி சரி வெட்டிக்கலையே,
முடிச்சாலே ஆகணும்னு நினைக்கிறேன் நான்.
சொல்லுவாண்ணா
என்ன உங்க டீம் எப்படி சாப்பிட்டு ஜெயிச்சிடலாமா?
கண்டிப்பா.
ஆ
போன வீடியோலயே கரும்பு ஜூஸை பார்த்தீங்களா இல்லையா?
சரி.
அது இது என்ன தண்ணி மாதிரி தானே, அசால்ட்டாக அடிச்சு விட்ருவோம்.
ஆ கிருணி பழம் மட்டும் தண்ணி மாதிரி இல்லையா, அது எப்படி இருந்துச்சே?
அது கொஞ்சம் திக்கா இருந்துச்சு அரைச்சிக்கியே, இது தண்ணி மாதிரி இருக்கிறதுனால அது சரக்குன்னு குடிச்சிரும்.
ஆ சரி சரி சரி. வாமிட்டெல்லாம் எடுக்க முடியல?
நான்லாம் எடுக்க மாட்டேன்.
எடுக்க முடியாது.
பார்த்தீங்களா இல்லையா?
கடற்பயணத்தின் வெற்றியை தீர்மானிப்பது கடலுக்கு செல்லும் செயல் அல்ல, கடலுக்கு போய்விட்டு திரும்பும் செயல்பாங்க.
ஆ
புரியுதா?
சரி
அது மாதிரி இது சாப்பிட்டு முடிச்ச உடனே தெரியும் வாந்தி வருதா இல்லையாங்கிறத. அதுக்கு முன்னாடி எப்படி சொல்றியா? என்ன மாப்பிள்ள ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா?
வெட்டுக்கிளி ஆரம்பிக்கலாமா?
ரெடிண்ணா.
ஆ ரெடி.
ரெடியா? வாந்தி எடுக்க தயாராயிட்டியா?
மாமா எல்லாம் கொஞ்சம் தள்ளியே இருங்க எல்லாருமே.
Ready? One one two three.
ஏ கிச்சான் கிச்சான்,
ஓ
சொல்லுங்க.
என்ன மாமா முடிச்சிட்டாரு,
ஓ என்ன என்ன இருக்கு ரெண்டு பேருக்கா?
கேட்டு போட ஆரம்பிச்சிட்டேன்.
எங்களுக்கு மட்டும் ரெண்டரை லிட்டர் வச்சிய
ஆ
ஆ
அடைக்குது.
சரி, அந்த கால் லிட்டர் இருக்கட்டும், பாக்கி குடிங்க.
ஆ நான் கிச்சான் பனிஷ்மெண்டா அடிச்சு விடு கிச்சான் டக்குன்னு.
ஓ அடிச்சு விடணுங்கிட்ட திருப்பிடாத போர் சட்டை வாந்தி வந்துட போகுது.
எனக்கே வாமிட்டு வர மாதிரி இருக்கும்.
குளிச்சிடலாம். குடி குடி, நாலு கூட நீ வாந்தி.
வண்டி வந்துடும்.
ஆ கிச்சான வாந்தி எடுக்கிறியான்னு கேட்டுவிட்டு நீங்க எதை எடுத்துறாங்க, என்னை குளிப்பாட்டிடாங்க வாந்திலையே.
வியூவர்ஸ், இது குடிச்சாலே வாமிட் எனக்கே வந்துடும் போல இருக்கு. அதனால தான் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கேன்.
என்ன
ஏய், இந்த கேப்பில் நீ குடிச்சிருந்து பார்க்குறியா? என்ன மாப்பிள்ள,
ஐயோ கீழே வச்சுட்டு
இதான் கால் லிட்டர் இதில் போயிட்டா?
கண்டுபிடிச்சில
ம், எனக்கு வாமிட்டே போ. நீங்கள் என்ன இவ்வளோ லேட் பண்ணீங்கன்னா எப்போ இதுங்கிறது? ம்,
சட்டையோட பட்டனே வெடிச்சிரும் போல இருக்கு எனக்கு. இப்போ ஜெல்லி மாதிரி உள்ளே போகுது வள வளன்னு.
குடா குடி ஜெயிச்சாலும்பா. இன்னும் எழுதிருக்கல போய். என்ன மாப்பிள்ள,
வாந்தி எனக்கு வந்துடும் இருக்காமா.
பரவாயில்ல, இருங்க. அப்படியா என்ன வருதா? குடா என்னடா சேசு புரியல? போடுங்கப்பா, பிடிச்சிடா பிடிச்சதாகணும்.
வாந்தி வருது.
என்னாச்சு எதுவும்?
என்ன மூணு பேர் அளவு தான் நீயா?
ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே வயிறு ஓட்டையா இருக்கு.
ஆ
ஆமாம் ஆமாம், லீக்கேஜ் ஆகுது, ரிட்டர்ன் ஆகுது.
பேசிட்டு நீங்க குடிச்சுக்கோ.
ஆ, என்ன மாப்பிள்ளாச்சு?
அப்பா கேட்டு போட்டு வெளில தள்ளிட்டு எல்லாத்தையும்.
இப்போ பீரெல்லாம் இப்படி தான் குடிச்சிட்டு வாந்தி எடுப்பாப்லையோ? இது தெரியாமல் இருக்க.
அதான் அதான் இப்பதான் தெரியுது,
ஆ, பீர் குடிப்பேன்னு சொன்னாப்புல, ஆனால் வாந்தி எடுக்கிறத சொல்லவே இல்லைல்ல.
சொல்லவே இல்லைல்ல.
அடிச்சுட்றா. என்ன நவுத்தி நவுத்தி போட்டு தரா. ஊத்து, கப்பு குடிச்சிடலாம். ஏய் அப்புறம் பரிசு வருமாண்ணா? குடி, இன்னும் ஊத்து. திறந்துருப்பா. ஏன்னா இதை திறக்காம ஊத்துறதானே லேட்டு. நீங்க என்னாச்சா? என்னாச்சா? வாமிட் வருதா?
வா, ஜேஸ் போடணும். அடுத்தது அடுத்தது வாந்தி வரும் பாரு.
வாங்கிச்சா எடுறா.
வா
சரி,
ஜேஸ்.
ஆ குடிச்சிரு. கண்ணா கண்ணை மூடிக்க. குடிச்சிரு, குடிச்சு இழுத்துற, அவ்வளோதான் இழுத்துற. மாப்பிள்ள என்னாச்சு?
ஆமா
குடிக்க.
வந்துருவோமா?
ஏய் ஊத்தி கொடுக்குற ஊத்தி கொடுக்குற டீம்ல நீ என்னதான் வேலை பார்க்குறப்ப ஊத்தி கொடுக்குற மட்டும் தான் உன் வேலையா? இந்த பக்கம் அங்க மாப்பிள்ள எடுக்கிறாரு, கிட்ட பார்த்தா கிட்ட ஒரு போறதுட்டு ஓடிட்டு இருக்கு.
நீ குளிப்பாட்டி விட்றாத.
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இந்த போட்டியில ரெண்டே கால் லிட்டர் இளநீரையும் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சது நான். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ஜெயிச்சிட்டாருங்க. என்ன ஒன்று போட்டியில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடலாம்னு நீங்களும் உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு பார்த்தியா, ஆனால் ஒன்றும் பலனளிக்காம போச்சா?
ஆமாம். ஏமாமா அதை நினச்சா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் மாமா.
ஆ ஆ
நான் போட்டியில் தோத்தது கூட வருத்தப்படலாமாம்மா.
ஆ
இவ்வளோ நேரம் காலையிலேருந்து உடற்பயிற்சி பண்ணி அதை வேஸ்ட்டாக போய்த்து பாருங்க.
ஆ அதை நினச்சிங்க.
அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மாமா. இந்த சோகம் போகிறதுக்கு நைட்டில் ஏதாச்சும் ஊற்றிக்கிட்டா தான் எனக்கு தூக்கமே வரும் இருக்கும் மாமா.
வெட்டிக்கிளி டைமு ரொம்ப மூணாவது இடத்து தள்ளப்பட்டு லேட்டாக தான் சாப்பிட்டு முடிச்சாங்க. அதனால அவங்க டீமில் கிச்சா கொஞ்சம் லைட்டாக வாமிட் எடுத்துட்டாப்ல. அது என்னப்பா?
என்ன நான் எடுக்கல பத்திலா இல்லையா?
ஆ வயிறு மாத கிட்டையா?
மயிர மஞ்ச கட்டணா என்ன கிச்சா மாதிரி நினைச்சிட்டீங்களா?
நானே ரொம்ப சிரமப்பட்டு தாங்க குடித்தேன். எல்லாத்தையும் ஒன்றா குடிச்சிருந்தேன்னு வச்சுங்க, நானே வாமிட் எடுத்திருப்பேன். கடைசியில் ஒரு கிளாஸை நிப்பாட்டி வச்சுட்டேன். அவங்கெல்லாம் கொஞ்சம் பின்தங்கி வந்துட்டு இருந்ததுனால பொறுமையாக குடிச்சதுனால தான் அந்த வாமிட் வரது கண்ட்ரோல் ஆனிச்சு. இளநீ நல்லா டேஸ்ட்டாகவும் ஐஸ் கட்டி போட்டு சாப்பிட்டதுக்கும் கூலிங்காகவும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இந்த வெயில் காலத்துக்கு பெப்சி, கொக்கோ கோலா அது இதுன்னு சொல்லி இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி குடிக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி பானங்களை கிடைக்கிறத வாங்கி நொங்கு, இளநீர் இதுமாரி இதாக சாப்பிடுங்க. ஆனால் இவ்வளவு இதுமாரி இவ்வளவு சாப்பிடாதீங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடாம அழகா ஒரு இளநீ இல்லை ரெண்டு இளநீ குடிங்க. எப்பா பரிசு கொடுப்பா, யாரும் வச்சுருக்கா பரிசு?
என்ன மாமா பரிசா?
ஆமாம்,
என்ன மறந்துடுவேன்னு பார்த்தேன், பரிசை கேட்குறீங்களே.
நல்ல கதை.
ஆ எனக்கு இன்னைக்கு போயிடுச்சு பெட்ரோல் செலவு ஆகும்னு பார்த்தேன்.
ஆ அப்போ பரிசை நினச்சிட்டே சாப்பிட்றது.
ஓஹா. ஆ இந்தாங்க மாமா.
ஓகே வாங்க.
இல்லை சில்லறையா எனக்கு இருக்கு, நூறு நூறுரூவாயா? சரி வியூவர்ஸ், ரொம்ப சிரமப்பட்டு தான் வீடியோ போடுறோம். நிறையா பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு இன்னும் உத்வேகமாக இருக்கும். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற பனிஷ்மெண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆக போகுது. இன்றைக்கி என்ன பனிஷ்மெண்ட்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு இருபது மீட்ரு போல் நொண்டி அடிச்சுக்கிட்டே போகணும், அதான் பனிஷ்மெண்ட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் சொன்னதை வந்து இன்னைக்கு செயல்படுத்த போகிறோம். பனிஷ்மெண்ட்டு இவங்களுக்கு என்னென்ன கொடுக்கலாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறையா யோசிச்சு வைங்க.
அண்ணா, இந்த எங்களை நொண்டி அடிச்சுட்டே போகணும்னு சொன்னாப்புல, அந்த சாமி எங்க இருக்காப்புல?
ஆ
அவளை எனக்கே பார்க்கணும் போல இருக்குண்ணா.
நம்மளோட நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சொல்கிறாங்க, அந்த உங்கள் பனிஷ்மெண்ட்டுக்காக வீடியோ பார்க்குறோங்க அப்படிங்கிறாங்க. அதனால பனிஷ்மெண்ட்டை வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கு வந்து சில பேர் இருக்காங்க பனிஷ்மெண்ட்டை பார்க்குறதுக்குன்னு.
வெட்டிக்கிட்டே ரெடியாக இருக்கீங்களா?
அதான் ரெடி.
இருபது மீட்ரு நொண்டி அடிச்சுட்டு வர்றீங்க ரெண்டு பேரும்.
ஆ
இப்போ அடிச்சிடுவீங்களா?
சரி, அடிச்சிடும் அடிச்சிடும்.
கிச்சான் நீ அடிச்சிரியா? கிச்சான் பார்த்தீங்கன்னா சில இடத்துல கரெக்டாக நொண்டி அடிக்கிறான், சில இடத்துல பார்த்தீங்கன்னா நடந்து ஓடுறாங்க, ஏமாத்துறாங்க கிச்சான்.